காயத்ரி என்னமாச்சு?
மாமா. தும்பல் வந்துச்சா?
ஆ.
அதான் கீழே கொஞ்சம் தொடச்சு.
நான் யதார்த்தமாக சமைச்சிட்டு இருந்தேன். சரி, இந்த மிளகாய் டைம் சேனல் நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சே.
ம். ஆமா மாமா.
சரி, ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு வந்தால் நீ என்னமோ குனிஞ்சிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்கிற.
கண்ணீர் தொடச்சு தும்பல் வேற 2-3 டைம் ஓயா வந்துருச்சா.
ஆ.
அதான்.
அப்படியா? பால் காய வச்சிட்டியா?
பால் இனிமே தான் மாமா காய வைக்கணும்.
ஆ சரி.
தக்காளி இது போட்டு இந்த அடுப்புல என்ன பால் ஊற்றி வச்சிடுறேன்.
ரவையே பிடிக்காது இந்த நாய்க்கு. இப்போ பாருங்க, வேறு வழி இல்லை, டாக்டர் சொல்லிட்டாங்களேன்னு சாப்பிட்ருக்குறா.
பால் குடும்பம். ஆமா.
இல்லைன்னா வாரத்தில் ஒரு நாள் செஞ்சால் ஒன்று ஒன்றும்பா, சோறே வேணும் சோறே வேணும்பா.
சோறே வேணும்ன்ட்டு இருந்தேன்.
சோறே திங்க வேணான்ட்டாங்க.
ஒரு நேரம் தான் சோறு, அதுவும் அளவான சாப்பாடு கொஞ்சமா.
ம். அளவான சாப்பாடு வேறு.
ஆமா.
இதில் நாட்டுக்கோழி சிக்கன் வேறு செஞ்சேன்னா காய்கறிக்கு வந்து நாக்கு துடி துடிக்கு அப்படியே, ஐயோ நான் திங்கணுமே அப்படின்ட்டு வந்துடுவா.
துடி துடிக்குதா?
நான் எது செஞ்சாலும் வந்துடுவா, நான் சமைச்சேன்னா தின்றுவா.
நாக்கு சமைக்கும். ஆமா.
ஆ.
வாய் அடங்காது.
நான் மட்டும் சமைச்சிட்டுனா அவள் கம்முனே இருக்க மாட்டா, எனக்கு கொஞ்சம் ஊற்றுங்க அப்படிம்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
வாய்க்கு ருசியா வக்கனையா சமைச்சு வச்சுறது, அப்புறம் சாப்பிடாதுன்னா எதுவும் சாப்பிடாம இருக்கிறது.
இந்த வீடியோ பார்க்குற கணவன்மார்கள் அவங்களும் வந்து ஒய்ஃபுக்கு சமைச்சு கொடுங்க.
ஆமாங்க.
ஏன்னா அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்றது, ஏன்னா நம்மளுக்கே பிடிக்காது நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்றது. ஏன்னா நம்ம இப்போ நம்ம ஏதோ நினைக்க செய்யறேன்னு வச்சுக்குவேன், நாங்கள் கறி செஞ்சோன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ரவுண்டு கட்டி வெளுத்து கட்டுவாங்க.
ம். ம்.
ஆனால் எனக்கு சாப்பிட்றது பிடிக்காது, ஏன்னா நானே சமைச்சதுனால.
அதான் அதான்.
இதே நான் இன்னொருத்தர் சமைச்சு கொடுத்தாங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் ஒய்ஃபுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு கொடுத்து ஒரு சமைச்சு கொடுங்க, ஒரு வேலையாவது பாவம்.
ம். ஆமா.
அவங்களும் அவங்க நல்லா சாப்பிடுவாங்க, சந்தோஷப்படுவாங்க.
அதுல சாப்பிடுறதுல அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சொல்லு காயத்ரி, அப்போ தான் அவங்களும் இதாகட்டு திருந்துட்டு ம்
கண்டிப்பா. சாப்பிடுறத விட மனசு நிறைவா சந்தோஷப்படுவாங்க. சரி நம்ம கணவர் சமைச்சு கொடுத்தாரு.
சமைச்சு கொடுத்துட்டாங்களேன்னு.
ஆமா.
அதனால் நிறைய கணவன்மார்கள் வந்து நீங்கள் சமைச்சு கொடுத்ததே கிடையாது.
ம்.
எக்ஸாம்பிளுக்கு பைலட் போய் கூட சொல்லலாம், பைலட்டு சொல்லலாம்.
<laughs>
பைலட்டே ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, என்னன்னு தெரில, பிஸியாக இருப்பார் இருக்குது.
ம். பிஸியா இருக்காரு போல.
சமைச்சு கொடுங்க பாப்பாவுக்கு ஒரு வேலைக்கு.
ஆமா.
எல்லாத்துக்கும் சொல்கிறோம், அவருக்கும் சேர்த்து சொல்லிடுவோம்.
அவருக்கும் சேர்த்து சொல்றோம்.
உரிமை தான், ஒரு நண்பனுங்கிற ஒரு உரிமை, வேறு யாருக்கும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
உரிமையில சொல்றோம். ம். ம்.
சரி ஓகே, நம்ம சப்ஸ்கிரைபர் சொல்லியாச்சு.
ம்.
சரி, நீங்கள் எங்கள் வீட்டில் இன்றைக்கி கோதுமை ரவைங்க, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
கோதுமை ரவை. நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த சேனலை தொடர்ந்து வீடியோ போடலாமா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ம். சொல்லுங்கள்.
சொன்னீங்கன்னா நான் அதுக்கு தகுந்த மாதிரி டெய்லி ஒரு 3 வீடியோ இறக்கி விட்ருவேன்.
ம். இறக்கி விட்டுறலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
Bye friends.